வணக்கம். பொறியாளர் அவர்கள், சேலம் இந்த சத்தியமங்கலம் சின்னசாமி பொறியாளர் பொறியாளர் அவர்களுக்கு நீர் மருத்துவ பயிற்சி கொடுக்கப்பட்டு வருகிறது. மூட்டு வலியிலிருந்து மெல்ல மெல்ல விலகி வருகிறார். யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனின் அதனின் நிலை, புரியுதுங்களா? From what from what a man is free, from that from that his torments ஃப்ரீன்னு சொல்லுவாங்க. எதுலேருந்து எதுலேருந்து நீங்கிறோமோ அதுலேருந்து துன்பம் இல்லை. அந்த மாதிரி நீர் வெங்கடேசனுடைய இந்த நீர் மருத்துவத்தை நான் சொல்லித்தர்றேன் அவருக்கு. இப்போ அவருக்கு வந்து பத்து பைசா செலவு இல்லாமல் நோய் பத்து பைசா செலவு கிடையாது, புரியுதுங்களா? குணம் குணமாயிட்டு வர்றாரு. நான் அவர் பத்து பைசா செலவு இல்லாமல் நான் வந்து தமிழர் வேளாண்மை முறை அவர்கிட்ட கற்றுக்கிறேன். இதே தான் கொடுக்கல் வாங்கல் பண்டமா, இதுதான் பண்டமாற்ற முறை. அவருக்கு தெரிஞ்சது எனக்கு சொல்லித்தர்றாரு, எனக்கு தெரிஞ்சு சொல்லி அவருக்கு சொல்லி. இன்றைக்கி நூறு ஆண்டுகள் நான் வந்து தமிழர் வேளாண்மை செய்யாட்டி கூட பரவாயில்ல, ஆனால் இவருக்கு ஆரோக்கியம் நூறு ஆண்டுக்கு உறுதி என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முன்னேற்றம் முன்னேற்றத்தை நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இதே பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அல்லது இருபது நாளைக்கு முன்னாடி எதுவுமே அவரால் செய்ய முடியாது. பத்து விழுக்காடு கூட அந்த வஜ்ராசனம் போட முடியாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பெருக்கல் குறிப்பு உங்களுக்கு எந்த ஆசனம் உங்களுக்கு தெரியும்? நீங்கள் வந்து ஆசனம் ஆண்டிப்பர் புத்தகத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஆசனத்தோட பேர் தெரியும். இப்போ எந்த எதுவுமே பண்ணாமையே ஆரோக்கியத்தின் ஆரோக்கியமாக இருந்தால்தான் ஆசனம் வருங்கிறேன். ஆசனம் போடுறனால ஆரோக்கியம் வராது, அதில் புரிஞ்சுக்குங்க. மீண்டும் நாங்கள் சொல்கிறேன், ஆசனம் போடுறனால ஆரோக்கியம் வராது. ஆசனத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் சம்மந்தம் இல்லை. உடம்பு கெட்டு போனால் எப்படி ஆசனம் போட முடியும்? ஆசனம் போட்டால் ஆரோக்கியம் வரும்னு யாராவது நிரூபிச்சிருக்காங்களா? அப்படின்னா இவர் வந்து ஆசனம் போட்டு தான் பார்த்துருக்காரு, எந்த மூட்டு வலியும் நல்லாகலை. இப்போ இருபது வருஷம் ஆசனம் போட்டிருக்காரு, மூட்டு மூட்டு வலி நல்லது பண்ண முடியல.
இருபது வருஷமாக ஆட்டம் போட்டுருக்கேன். இருபத்தொரு வருஷம்.
அப்போ உலக புகழ்பெற்ற ஆசன ஆசன வீரர்கள் யாராவது நோயை குணமாக்கியிருக்காங்க? இல்லை. இது நீர் வள்ளுவருடைய நீர் மருத்துவத்தையும் வெங்கடேசனுடைய உணவில்லா மருத்துவத்தையும் நான் ஐயாவுக்கு சொல்லிக் கொடுத்துருக்குறேன். அதில் முன்னேறிட்டு இருக்கிறார் பாருங்கள். மீண்டும் நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.